அன்பேவா சீரியல் முடிய போறதை பத்தியும் ஏன் முடிக்க போறீங்க அப்படின்றத பத்தியும் சில முக்கியமான விஷயங்களை முதல் முறையா வருண் கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் விராட் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில பிரைம் டைம்ல கடந்த 3 வருஷத்துக்கு மேல போயிட்டு இருக்கிற சீரியல் தான் அன்பேவா. இந்த சீரியல் கிட்டத்தட்ட 950 எபிசோட தாண்டி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல வருண் மற்றும் பூமிகாக்குன்னு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். இவங்களோட ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா வந்திருக்கும். ஆனா ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில சீரியல் இன்னும் ஒரு சில வாரத்துல முடிவுக்கு வரப்போகுது. இந்த நிலையில இப்போ இந்த சீரியலை பத்தி வருண் கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகர் விராட் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்பேவா சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல நான் நடிச்சிட்டு இருக்கேன். இது எனக்கு மறக்க முடியாத பல விஷயங்களை கொடுத்திருக்கு. அதுலயும் எனக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் அப்படின்றது கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒண்ணு. அதே மாதிரி சீரியல் இப்போ முடிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அதுக்கான காரணம் பூமிகா போனதுக்கு அப்புறமா சீரியல் எந்த ஒரு முன்னேற்றமும் பெருசா இல்ல. டிஆர்பி ரேட்டிங்ஸும் நல்ல ரேட்டிங்ஸ் எடுக்கல. அது மட்டும் இல்லாம இப்போ கதையில பெருசா எதையும் மாத்த முடியாததுனால சீரியல் கொஞ்சம் டிஆர்பில கம்மி ஆயிருச்சு. இப்படியே போனா சீரியலோட நேம் ஸ்பாயில் ஆகும் அப்படின்றனால சீரியலை முடிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த சோகம் உங்களுக்கு ரொம்ப நாள் இருக்காது. கண்டிப்பா இன்னொரு சர்ப்ரைஸ் சீரியல் முடிஞ்ச கையோட வரப்போகுது. சோ நீங்க தொடர்ந்து அன்பேவா சீரியலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. உங்க அன்புக்கு நான் என்னைக்குமே நன்றியோட இருப்பேன் அப்படின்னு நெகிழ்ச்சியா சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க அன்பேவா சீரியல் முடிய போறதை பத்தியும் நடிகர் விராட் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.